என் பிள்ளையே, இன்று உன் அப்பா பயங்கரமான கோபத்தோடு உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். ஒரு மிக பெரிய தவறு நடக்கப் போகின்றது. நான் உடனே இவரின் இல்லத்திற்கு செல்ல வேண்டும். அங்கு செல்வதோடு மட்டுமல்லாமல் அங்கு இவர்கள் உனக்கு செய்ய நினைக்கின்ற விஷயத்தையும் நான் முறியடிக்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய துரோகத்தையும் பாவத்தையும் செய்துவிட்டு அங்கு ஒன்றுமே தெரியாதது போல நடந்து கொண்டிருக்கின்ற இவர்களுக்கு தக்க பாடத்தை புகட்ட வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இனிமேலும் இவர்களுக்கு அழிவு காலத்தை நான் கொடுக்கவில்லை என்றால் இவர்கள் இன்னமும் உன்னுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக நினைத்து விடுவார்கள். மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். இவர்கள் என்ன தவறை உனக்கு செய்ய வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? உன் இல்லத்தில் நடக்கக்கூடிய மிக பெரிய தவறு என்னவென்று உனக்கு தெரியுமா? நான் சொல்லும் பொழுதே நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். உன் அப்பா ஒரு விஷயத்தை இன்று நடத்த நினைத்திருக்கும் பொழுது அது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எதிராக இருப்பவர்களால் நடக்கக்கூடிய ஒரு மிக பெரிய பாவத்தை சார்ந்தது. உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இவர்கள் உனக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இந்த ஒரு தவறு உன் இல்லத்தில் நடக்க வேண்டும் என்று சொல்லித்தான் இவர்கள் இப்பொழுது கங்கணம் கட்டிக்கொண்டு சுற்றி சுற்றி வந்திருக்கிறார்கள். யாரிடமிருந்து தப்பினாலும் இந்த அப்பாவிடம் இருந்து இவர்களால் தப்பிக்க முடியுமா? இவர்களுக்கு அழிவு காலத்தை நான் ஆரம்பித்து கொடுக்கத்தானே வேண்டும். இல்லை என்றால் மேலும் மேலும் உன் வாழ்க்கை தான் சீரழிந்து போய் நிற்குமே தவிர அவர்கள் அங்கே நன்றாகத்தான் சுற்றி திரிவார்கள். என் தங்கமே, ஓரிடத்திலிருந்து நமக்கு கஷ்டங்கள் வருகிறது, ஓரிடத்திலிருந்து நமக்கு பிரச்சனைகளும் துன்பங்களும் வருகிறது என்றால் அந்த இடத்தில் இருந்து முதலில் விலகி நிற்பது தான் நல்லது. அப்பா, எங்கிருந்து வருகிறது என்று தானே எனக்கு தெரியவில்லை, அது தெரிந்தால் நான் ஒதுங்கி நிற்க மாட்டேனா என்று என் பிள்ளை நீ சொல்கிறாய் அல்லவா? என் தங்கமே, இந்த விஷயம் உனக்கு நிச்சயமாக தெரிந்திருக்க வேண்டும். இந்த விஷயம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் என்னவென்று உனக்கு புரிந்திருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் உனக்கான நன்மைகளையும் உனக்கான நம்பிக்கைகளையும் உன் கைகளில் கொடுத்து கொண்டிருந்ததனால் உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனை என்னவென்று தெரியாமல் போய்விட்டது. உன்னை சுற்றி வந்த பிரச்சனை எதுவுமே உன் கண்களுக்கு தெரியாமல் மறைந்து விட்டது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை, இனிமேலாவது உன் வாழ்க்கையின் மீது சற்று கவனம் உனக்கு அதிகமாக இருக்கட்டும். ஏனென்றால் வேண்டுமென்று உன்னை பதம் பார்க்க நினைத்தவர்கள், உன் கண்ணீரை கண்டு அதில் சந்தோஷம் அடைந்தவர்கள், நீ படுகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் மட்டுமே அவர்களின் வாழ்க்கையில் மிக மிக பெரிய நிம்மதியாக அவர்களுக்கு இருந்து கொண்டிருந்தது. இப்பேற்பட்ட விஷயங்களை செய்த இவர்களை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை விட்டுவிடக் கூடாது. எக்காரணம் கொண்டும் இந்த வாழ்க்கையை இவர்களுக்கு கொடுத்த இடமெல்லாம் போதும். இவர்களின் அழிவு காலத்தை நான் தொடங்கி வைக்கின்ற இந்த நேரம் தேவையில்லாத மன்னிப்பினை வழங்குவதோ அல்லது இவர்கள் பாவம் என்று சொல்கின்ற வார்த்தைகளும் இந்த அப்பாவின் முன்னிலையில் இருக்கக்கூடாது. என் குழந்தையே, தவறு செய்கின்றவன் யாராக இருந்தாலும் அவன் தண்டனைக்குரியவன். தெய்வத்தின் பெயரை சொல்லி பல தவறுகள் இங்கே நடக்கிறது. நான் தான் தெய்வம் என்று சொல்லி மற்றவர்களின் மனதில் பல கஷ்டங்களை கொடுக்கின்றவர்களும் இங்கு உன்னை சுற்றி இருக்கத்தான் செய்கிறார்கள். தெய்வம் எப்பொழுதும் அடுத்தவர்களுக்கு கெடுதலை நினைப்பது கிடையாது. அடுத்தவர்களின் வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்களை சொல்லி அவர்களை கண்ணீர் விட வைப்பது கிடையாது. ஒருவரை வருந்த வைப்பதும் கிடையாது. உண்மை என்னவோ அதை மட்டுமே தெய்வம் எடுத்து சொல்லும். அது மட்டுமல்ல என் பிள்ளையே, தெய்வத்திற்கு தனக்கு வேண்டியவர்கள் யார், தனக்கு வேண்டாதவர்கள் யார் என்ற பாகுபாடு கிடையாது. அத்தனை பேரும் தன்னுடைய குழந்தைகள் தான் என்று அர்த்தம். ஆனால் என் பிள்ளையே, இங்கு இவர்கள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? சாமி வந்து ஆடுவது போல ஆடிவிட்டு தன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல குறியும் தனக்கு வேண்டாதவர்களுக்கு கெட்ட குறியும் அவர்களை ஏதாவது ஒரு வம்பில் இழுத்து செல்வதும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் ஒரு விஷயம் என்னவென்றால், சாமி வந்து ஆடுகின்றவர்களுக்கு ஒரு பொழுதுமே தன் முன்னால் நிற்பது யார் என்று தெரியாது. எல்லோரையும் தன்னுடைய பிள்ளைகளாகத்தான் உணர்வார்கள். அதுபோல அவர்களை தொடும் பொழுது அவர்களுக்குள் இருக்கின்ற பிரச்சனை என்னவென்று தெரிந்து கொள்வார்களே தவிர ஒருபொழுதும் இவர்களின் முகத்தை பார்த்து நேற்று இந்த பிரச்சனையில் இருந்தால் வாழ்க்கையில் இது இருக்கிறது என்று சொந்த கதையையும் சோக கதையையும் நினைத்து குறி சொல்ல மாட்டார். அதனால் இதுவெல்லாம் உண்மை அல்ல. தெய்வத்தின் வேடம் போட்டு உன்னை அதை செய் இதை செய் என்று யாரும் சொல்கிறார்கள் என்றால் அதனை ஒருபோதும் என் பிள்ளை ஏற்றுக்கொள்ள கூடாது. உன்னுடைய வசதிக்கு தகுந்தது போல உன்னால் செய்ய முடியும் என்றால் தான் அதை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். தெய்வம் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களுமே தொடர்கதையாக இல்லை. ஏனென்றால் இப்பொழுது சில காலமாகத்தான் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கின்றது. உன்னை சுற்றி வருகின்றவர்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் வேதனைகளை கொடுக்கின்றவர்கள் என்று இவர்கள் எல்லோருமே ஒன்று சேர்ந்து திட்டம் தீட்டி தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்ட உன்னை அந்த தெய்வத்தின் பெயராலே அழித்து விடலாம் என்று நினைத்து விட்டார்கள். தெய்வம் இதை செய்து விட்டது என்று சொல்லி ஒரே வார்த்தையில் முடித்து கொள்ளலாம் அல்லவா? இது போன்ற காரியத்தை தான் இவர்கள் இத்தனை நாளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வகையில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை நன்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று இந்த வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக உணர்த்த வேண்டும். அப்பா இருக்கும் பொழுது இது போன்று தன்னைத்தானே தெய்வம் என்று சொல்லிக் கொண்டும் தான் நல்லது செய்வேன் என்று சொல்லியும் அல்லது உனக்கு கெடுதலை உருவாக்கி விடுவேன், உன்னை அழித்து விடுவேன் என்று சொல்வதும் தரமற்ற செயல். இந்த நேரத்தில் உன் அப்பா உன் முன்னால் வந்து நிற்கின்ற இந்த தருணம் இது போன்றெல்லாம் என் பிள்ளையின் மனதை காயப்படுத்திய இவர்களை ஒரு பொழுதும் நீ விட்டுவிடக் கூடாது. இவர்கள் முன்னிலையில் என் பிள்ளை நீ வாழ்ந்து காட்டத்தான் வேண்டும். தெய்வத்தின் பெயரை சொல்லி ஏமாற்றுபவர்களுக்கு அழிவு காலம் விரைவில் வரும். எல்லாம் முடிந்த பிறகு நீயே சிந்தித்துப்பார், அப்பா அன்று நமக்கு இந்த வார்த்தைகளை எல்லாம் சொன்னாரே என்று. என் பிள்ளையே, சாமி வந்து ஆடுகின்றவர்களின் குடும்பம் எத்தனை பெயரின் குடும்பம் இப்படி இப்பொழுது எப்படியெல்லாம் இருக்கிறது என்பதை சற்று கவனித்து பார். அப்பாவின் வார்த்தையின் அர்த்தம் புரியும். உன் வாழ்க்கையில் அதை செயல்படுத்த நினைத்த இவர்களைத்தான் இன்று உன் அப்பா அடையாளம் காட்டி கொடுக்கின்றேன். தெய்வம் ஒருபொழுதும் உன்னை சங்கலப்படுத்தாது. அதிலும் குறிப்பாக உன்னுடைய குல தெய்வத்தின் சன்னதியில் நின்று யாரும் உன் மனது நோகும்படி எதையாவது சொல்கிறார்கள் என்றால் அதற்காக நீ வருத்தப்படாதே. உன் தெய்வம் இவர்களுக்கு நின்று கேள்வி கேட்கும். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இதற்கான தண்டனையை அவர்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும். பயபக்தி என்பது எல்லோருக்கும் வேண்டும். தெய்வத்தை விளையாட்டு பொருளாக நினைக்க கூடாது. நீ நினைத்தால் உனக்கு தெய்வம் வந்துவிடும் என்றால் உண்மையாக தெய்வத்தை மனதார நினைத்து அவர்களை எப்பொழுதும் தன் உயிராக மதித்து எந்த சூழ்நிலையிலும் எந்த ஒரு பாவத்தையும் யாருக்கும் செய்யாமல், யார் மனது நோகும்படியும் பேசாமல், யாருடைய கண்ணீருக்கும் காரணமாகாமல், அடுத்தவர்களுக்கு நல்லதை மட்டுமே நினைத்து தனக்கு இல்லை என்றால் இன்னொருவருக்கு கூட கொடுத்து இப்படி அடுத்தவர்களுக்கு பல நன்மைகளை செய்து கொண்டிருப்பவர்களை எல்லாம் என்ன செய்ய முடியும்? நான் இப்பொழுது ஒரு விஷயத்தை சொல்கிறேன், என் பிள்ளை தெளிவாக புரிந்து கொள். உன் மனது நோகும்படி தெய்வம் உனக்கு ஒரு குறி சொல்லிவிட்டது என்றால் உடனே இந்த குறியை சொன்னவர் யார் என்று சற்று யோசித்து பார்க்க வேண்டும். இவர்கள் எல்லாம் எந்த அளவிற்கு மற்றவர்களின் வாழ்வில் நல்லது செய்திருக்கார்கள் என்று சிந்திக்க வேண்டும். அடுத்தவர்களுக்கு நல்லது நடந்தால் அதை பார்த்து பொறுத்து கொள்ளாத மனது உடையவர்கள். இப்படியாக எப்பொழுதுமே மற்றவர்களின் நலன்களை கண்டு இது போன்ற செயல்களை செய்யக்கூடிய இந்த மனிதர்களை நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்படக்கூடாது. இவர்களினுடைய எண்ணங்கள் இவ்வளவுதான் என்று சொல்லி என் பிள்ளை நீ உன்னுடைய வேலைகள் என்னவோ அதை செய்து கொண்டே இரு. அப்பா சொன்னது போல அவரவர் செய்கின்ற பாவம் அவர்களுக்கு, மற்றவர்கள் சொல்ல வேண்டாம். அவர்களின் மனசாட்சிக்கு தெரியும் அல்லவா நாம் செய்வது தவறு என்று. அதுவே ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நின்று கேள்வி கேட்டு இந்த வாழ்க்கையை விட்டு துரத்தி அடிக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, அப்பா நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி இந்த வாழ்க்கையில் உன்னை நன்மைப்படுத்தும். நான் சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற தேவையற்ற மனிதர்கள், உன்னை காயப்படுத்துகின்ற மனிதர்கள், தெய்வத்தின் பெயரை சொல்லி உன்னை ஏமாற்றுகின்றவர்கள் என்று இவர்களையெல்லாம் தெய்வமே ஒரு கை பார்த்துவிடும் என்பதையும் நீ மறந்து விடாதே. தெய்வத்தின் பெயரை சொல்லி அங்கே சாமி ஆடுகின்றவர்களுக்கு தன் குடும்பம், தன் குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகள், தன் தாய், தன் தந்தை என்று இதுவெல்லாம் தெரிகிறது என்றால் அங்கு தவறு நடக்கிறது என்பதனை அந்த நொடியிலேயே நீ புரிந்து கொள்ளலாம். தனக்கு வேண்டியவர்களுக்கு ஒரு விஷயமும் தனக்கு வேண்டாதவர்களுக்கு ஒரு விஷயமும் என்று இவர்கள் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படியாக உன்னை அழிக்க நினைத்த இவர்களுக்கு அழிவு காலத்தை நான் ஆரம்பித்து வைத்திருக்கின்றேன். அப்பா சொன்னது போல என் பிள்ளை உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடந்தே தீரும் என்பதனை நீ இன்றே குறித்து வைத்துக்கொள். இவர்களை தேடி நான் செல்ல வேண்டியதற்கு காரணம் என்ன தெரியுமா? சில காலமாக இவர்களின் நடவடிக்கைகள் இந்த அப்பாவிற்கே மிகுந்த வேதனையை கொடுத்தது. இப்படியெல்லாம் செய்து உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்ற இவர்களை நாம் இதற்கு மேலும் விட்டுவிடக் கூடாது அல்லவா? இதற்கு மேலும் நாம் விட்டு விட்டோமானால் மேலும் மேலும் கஷ்டங்கள் பெருகிக் கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்பா சொன்னது போல வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கும். இவர்களால் உன் வாழ்க்கையில் எந்த நல்லதும் உனக்கு நடக்க போவது கிடையாது. இவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளுக்காக ஒருபொழுதும் மனமுடைந்து விடாதே. எல்லாவற்றையும் நான் உன் வாழ்க்கையாக மாற்றி கொடுக்க நிச்சயமாக வருகிறேன் என்பது மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும்.
உன்னை தேடி வருகின்ற அத்தனை நன்மைகளுமே உன்னை நிச்சயமாக நல்லபடியாக தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அப்பாவின் ஆசீர்வாதங்கள் ஒன்றென்றைக்கும் என் பிள்ளைக்கு இருக்கும். என்னுடைய ஆட்டம் தொடங்கிவிட்டது. இனி உன் வாழ்வில் உள்ள கஷ்டங்கள் தீரும். நிச்சயம் நல்லது நடக்கும்.